நேச்சுரல் கேஸை பொறுத்த வரைக்கும் ஸோ இன்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வு இருக்கு, கடுமையான ஒரு நகர்வு கூட இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த கேப் பார்க்கலாம். இங்க பார்க்கும் பொழுது நான் உங்களுக்கு கொடுத்திருந்த லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா 82 அப்படின்னு கொடுத்துருந்தேன். ஸோ இந்த பாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த 82 கொஞ்சம் பிசுறு அடிச்சிருச்சு கீழே. இதெல்லாம் ஃபில்டர் அப்ளை பண்ணணும்னு சொல்லுவேன். ஒரு 20 பைசா 30 பைசா ஃபில்டர் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாம் தப்பிச்சுக்கலாம். பட் இருந்தாலும் கரெக்டாக அந்த 82 தான் முக்கியமான ஒரு support லெவலா இன்னும் இருக்கிறது. ஒருவேளை கேவி கண்ணன் சார் இங்க மாட்டாம இருந்தாரு அப்படின்னா இந்த சப்போர்ட்டை எடுத்து மேல போனா பையிலும் சரி. அடுத்தது நான் என்ன கொடுத்துருக்கிறேன், 84.25 ரெசிஸ்டன்ஸா கொடுத்துருக்கேன். ஸோ 84.25 அப்படின்றது இப்போ இங்க buy பண்ணியிருந்தா கூட மேல வந்து 85.50, இது ஒரு பாயிண்ட்ன்றது 1250 ரூபா இல்லையா? ஸோ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதை உடைச்சு மேல போனா இப்போதைக்கு 1250 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் லாபம் வந்தாச்சு. ஆனா இன்னும் பெரிய ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணி கொண்டிருக்கிறது. இப்போ இங்க 182 கீழே ஒரு 50 பைசா ஸ்டாப்ல போட்டு எல்லா டிப்லையும் கூட வாங்குற ஆளா இருக்கலாம். ஆனா இது கொஞ்சம் பார்த்து வாங்கணும், மூவ்மெண்ட் ரொம்ப ஹெவியா இருக்கும். ரைட், இப்ப மிகப்பெரிய ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணி கொண்டிருக்கிறது. ஒருவேளை மீண்டும் இந்த இடத்துல 186 உடைச்சிடுச்சு அப்படின்னு சொன்னா 190 நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக மிகப்பெரிய ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணி கொண்டிருப்பதாக பார்க்கிறோம்.